இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இந்த நம்பிக்கை என்ன பண்ணும்? ரோமர் அஞ்சு அஞ்சு கடைசியில பின்பகுதியில் பார்க்கிறோம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
இப்போ நீங்க ஆண்டவரை நம்புறீங்க. இப்போ நம்ம நம்பிக்கை குறித்து தான் பேசுறோம், விசுவாசக்குள்ள நம்ம போகல. லைட்டாக டச் பண்ணிட்டு மறுபடியும் நம்பிக்கை வரும். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அப்போ நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம். இப்போ அந்த நம்பிக்கை உங்களை என்ன பண்ணாது? வெட்கப்படுத்தாது. இங்கிலீஷ் சொல்லுது, now hope does not disappointment. உங்களை ஒரு நாளும் ஏமாத்தாது. சொல்லுங்க, என்னோட நம்பிக்கை, கர்த்தர் மேல் வைத்த என் நம்பிக்கை ஒரு நாள் என்னை வெட்கப்படுத்தாது, ஒரு நாளும் என்னை ஏமாற்றாது. ஆண்டவர் பக்கத்தில் சொல்லுங்களேன், ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிங்களே, ஒரு நாளும் அது ஏமாற்றாது. சொல்லுங்களேன். மீந்த ரபா லரா. ஒன்று நாளாகமம் ஐந்து இருபது. அதுல நான் பின்பகுதி நான் வாசிக்கிறேன். அவர்கள் யுத்தத்தில் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடியால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். நீங்க வந்து என்ன பண்ணணும்? ஊழியத்துல போராட்டம் வருது, வாழ்க்கையில போராட்டம் வருது, தேவனை நோக்கி கூப்பிட்டு உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் மனுஷர் மேல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் விண்ணப்பத்தை கேட்டருவாள். அப்புறம் ஆண்டவர் ரெண்டு ரெண்டு காரியத்தை சொன்னாரு, அதை நான் அதை குறிச்சுக்கிடுங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினெட்டு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினெட்டு.
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார்.
ஆண்டவர் திரும்ப திரும்ப என்ன சொன்னாரு? என் பிள்ளைகளுடைய சத்துருக்களுக்கு நான் வெட்கத்தை உடுத்துவேன். இப்போ இந்த ஷர்ட் போட்டுக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி கோட் போட்டோம்ல, அந்த கோட்டு தான் வெளியே தெரிஞ்சுது, இது தெரியல. இப்போதான் இது ஃபுல்லாக தெரியுது இல்லையா? அதே மாதிரி அவங்க சத்துருக்களுக்கு எதை உடுத்துறாரு? வெட்கத்தை உடுத்தினா அப்ப அது பளிச்சுன்னு தெரியும். தேவ பிள்ளைகளுக்கு எதுனா அவனுக்கு அதுதான் கதின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி, என் சத்துருக்களுக்கு, என் பிள்ளைகளோட சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், ஆனால் என் பிள்ளைகள் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். எல்லாரும் சொல்லுங்களேன், என் தலையில கிரீடம் பூக்கிறது. ஹல்லேலூயா. அதாவது கனம். இப்ப ராஜாவுக்கு என்ன ஒரு அந்தஸ்துனா தலையில இருக்கிற அந்த கிரீடம் தான். அதே மாதிரி உங்களை கர்த்தர் கனம் பண்ண போகிறார். ஊழியம் பண்ண போற இடத்துல கனத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா.
அதே போல சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழு சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்து உங்களை தேற்றுகிறதை உங்கள் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை கர்த்தர் காண்பிக்க போகிறார். அடையாள தலையில ஒரு கிரீடத்தை வைக்க போறாரு. மாத்திரமல்ல, உங்களுக்கு உதவி செய்து உங்களை தேற்றி உங்களுக்கு ஃபேவரா உங்கள் பட்சத்துல கர்த்தர் இருக்கிறதை உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் பார்த்து வெட்கப்படுகிற அளவில், இப்படி ஒரு தேவ பிள்ளைக்கு எதிராக நான் செயல்பட்டுட்டேனே, இப்படி தேவ பிள்ளையை நான் பழி வாங்கிட்டேன்னு சொல்லி அவங்க வெட்கப்படுகிற அளவில் கர்த்தர் ஒரு அடையாளத்தை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. அது என்ன அடையாளமா இருக்கலாம்? ஆத்துமாக்களா இருக்கலாம், கர்த்தர் உங்களை வல்லமையை பயன்படுத்தலாம், அல்லது உலக ஆசீர்வாதங்களா இருக்கலாம். கர்த்தர் ஒரு அடையாளத்தை உங்களுக்கு காண்பிக்க போகிறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு நாலு,
எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர்.
உங்கள் பிதாக்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்புற எல்லாரையும் கர்த்தர் விடுவித்தார். நமக்கு முன்பால இருக்கிற ஊழியக்காரர்களை அவர்கள் பிரச்சனை மத்தியில கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சாங்க. உண்மையான ஊழியர்கள், கர்த்தர் அவர்களை விடுவித்தார்.